அனைவருக்கும் வணக்கம். போகி பண்டிகை 2025 எப்போது வருகின்றது? போகி பண்டிகை என்று நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன? எந்த தெய்வத்தை நம்ம அன்று வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போகி பண்டிகை என்றைக்கு வருகின்றது அப்படின்னா 13/1/2025 மார்கழி 29 திங்கட்கிழமை அன்று வருகின்றது. போகினாலே என்ன அப்படின்னா பழையது கழித்தல், புதியது புகுதல். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள் அனைத்துமே போகி என்று நம்ம கழித்திடணும். தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத துணிமணிகள், தேவையில்லாத திங்ஸ் நம்ம நிறையா வச்சுருப்போம் இல்லையா, அது ஃபுல்லாக போகி அன்னைக்கு நம்ம எடுத்து தூக்கி போட்டுறணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எரிச்சிடுவாங்க. போகினாலே எரிப்பது சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து எரிக்க மாட்டாங்க, அது தூக்கி நமக்கு வந்து வேஸ்டான இடத்துல வந்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி செய்வாங்க. ஸோ போகி என்று பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத பொருட்களை தூக்கி போட்டுறணும். அடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணிக்கலாம். வெள்ளை அடிக்கிறது சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வெள்ளை அடிப்பாங்க. இப்போ நம்ம எல்லாம் பெயிண்ட் அடிக்கிறோம். ஸோ நமக்கு முடிந்தால் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். தைப்பொங்கலுக்கு முதல் நாள் நம்ம ஃபுல்லாக ரெடி ஆகுறது, அதாவது தைப்பொங்கலை வரவேற்பதற்காக போகி என்று நம்ம முழுவதும் ரெடி ஆகுறது தான் போகி பண்டிகை. போகி என்று முக்கியமான செய்கின்ற ஒரே செயல் பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்தல். வீடு முழுவதும் சுத்தம் செய்ய வேண்டும், ஒட்டடை எடுக்க வேண்டும், ஆல் கிளீன் எல்லாமே நம்ம செய்யணும். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பூஜை பாத்திரத்தை நம்ம சுத்தப்படுத்தணும். போகி என்றே பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரங்களை நம்ம சுத்தம் செய்திடணும். தைப்பொங்கலுக்கு நம்ம ரெடி ஆகிறதுக்கும் பூஜை பாத்திரம், படங்கள் எல்லாத்தையுமே தொடச்சி நம்ம வச்சிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது போகி பண்டிகை என்று எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்ம வந்து வீடை முழுவதும் சுத்தப்படுத்துகிறோமா, வீடையே நம்ம முழுவதும் சுத்தப்படுத்துவோம். ஸோ மறுபடியும் நமக்கு வீடு வந்து புதுப்பிக்கிறோம். அதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? முதல் முதலாக நம்ம குலதெய்வத்தை வரவேற்கணும். பூஜை அறை முழுவதும் நம்ம சுத்தப்படுத்திட்டு மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு செம்பில், நிறைய செம்பில் தண்ணீர் எடுத்துக்கணும். அது பித்தளை செம்பாக இருக்கலாம், இல்லை சில்வர் செம்பாக கூட எடுக்கலாம். எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணீர் முழுவதும் நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு மஞ்சள் தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் துண்டு, 1 ரூபாய் நாணயம் போட்டு கொஞ்சோட்டி மாவிலை இருக்குது பார்த்தீங்களா, மாவிலையும் மற்றும் வேப்பிலை இருக்குல்ல, வேப்பிலையும் சேர்க்க வேண்டும். ஏன்னா அந்த நாள் வந்து குலதெய்வத்தை வரவேற்கணும். அதனால் வேப்பிலையும் வைத்து அந்த நிறை செம்பை பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைத்துடணும். வைத்துட்டு குலதெய்வத்திற்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வந்து கூப்பிடணும். நம்ம சுவாமியை வந்து, நம்ம குலசாமியை வந்து வந்து நம்ம வீட்டில் இருக்கணும், எழுந்துள்ள செய்து எங்களுக்கு வந்து அருள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி பிரார்த்தனை பண்ணோமோ அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிடணும். பண்ணிட்டு அடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யணும். நமக்கு குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் மிக மிக முக்கியம். நம்மளை காக்கும் தெய்வம், குலத்தை காக்கின்ற தெய்வம் குலதெய்வம் எப்படியோ அதே போல் இஷ்ட தெய்வம் நமக்காக இருக்கிற தெய்வம். நமக்கு பிடித்த தெய்வம் தான் இஷ்ட தெய்வம். அந்த தெய்வம் நமக்காக இருக்கிற தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த இரண்டு தெய்வங்களை மிக முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா தெய்வங்களும் வழிபாடு செய்யணும். எல்லா தெய்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள நினைத்து பிரார்த்தனை பண்ணால் போதும். முக்கியமாக வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வழிபாடு செய்துட்டு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, விளக்கேற்றி வச்சுக்கோங்க. குலதெய்வத்துக்கும் விளக்கேற்றி வச்சுக்கோங்க, இஷ்ட தெய்வத்துக்கும் விளக்கேற்றி வைத்துட்டு குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, அகல் விளக்கு எல்லாமே நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்து மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்து அந்த பொங்கலை வந்து நம்ம வந்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து மறுநாள் தைப்பொங்கலுக்காக நம்ம வந்து காத்திருக்க வேண்டும். காலை விடிந்ததும் நம்ம வந்து தைப்பொங்கலை வரவேற்கணும். இவ்வளோதான் போகி பண்டிகை வந்து இவ்வளோதான். நமக்கு ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வழிபாடு செஞ்சாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். போகி பண்டிகை மிக மிக முக்கியமான பண்டிகை ஒன்று அப்படின்னா போகி பண்டிகை தான். நம்ம தைப்பொங்கலில் மற்றும் மாட்டுப்பொங்கலில் கிடைக்கிற பலன் அனைத்துமே நமக்கு போகி பண்டிகை அன்றே நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த செயல்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா கிடைச்சிடும். நம்ம போகி பண்டிகை தானே அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து எளிமையாக விட்டுறக்கூடாது. ரொம்ப முக்கியமானது சுத்தம் செய்கிறதில் மற்றும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்கள் அனைத்துமே நம்ம வந்து தூக்கி போட்டுறணும். குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வ வழிபாடு வந்து எனக்கு தெரியல, சுவாமி வந்து யாருன்னு எங்களுக்கு தெரியல அப்படி இருப்பவர்கள் வந்து உங்களுக்கு பெண் தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருப்பாங்க, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு காமாட்சி அம்மனை வந்து குலதெய்வமாக நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ ஆண் தெய்வம் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னா முருகனை வந்து நீங்கள் குலசாமியாக நினச்சி வழிபாடு செய்யலாம். ஆண் தெய்வம் வந்து முருகனாகவும் பெண் தெய்வம் வந்து காமாட்சி அம்மன் தெய்வமாகவும் நம்ம குலசாமியாக நினைத்து வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாக நமக்கு யாரு குலதெய்வம் அப்படிங்கிறது யார் மூலமாக நமக்கு தெரிய வரும், சீக்கிரமாக தெரிய வரும். அதுவரை நம்ம வந்து பிடிச்ச தெய்வத்தை நம்ம குலசாமியாக நினைத்து வழிபாடு செய்தால் போதும், சீக்கிரமாக நமக்கு அந்த தெய்வம் வந்து காமிச்சு கொடுப்பாங்க. அதுவரை நம்ம வந்து காத்திருக்க வேண்டும். இப்போ குலசாமி தெரியணும் அப்படின்னா நம்ம அதிகமாக விசாரிக்க ஆரம்பித்தாலே நமக்கு சீக்கிரமாக தெரிய வரும். இப்போ யாராவது உங்களுக்கு தூரத்து சொந்தக்காரங்க திடீர்னு சந்திப்பு ஏற்படுது அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து அந்த குலசாமியை யார் என்ன அப்படிங்கிறத நம்ம விசாரிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒருவேளை அவங்களுக்கும் கூட தெரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதே போல தான் நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு நல்லா கூட்டங்கள் அதிகமாக வரும் பார்த்திங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து குலசாமியை பற்றி நம்ம பேச்சு எடுத்தோம் அப்படின்னா தெரிய வரும். இப்படி தான் நம்ம வந்து 4 பேர்த்திட்ட கேட்டுக்கிட்டு தான் தெரிய வரும். நிறைய பேருக்கு வந்து குலசாமி எங்கே இருக்குன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அப்படி நம்ம விடக்கூடாது. இப்போ வந்து குலசாமி வந்து நம்மளுடைய பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது நம்ம தான், அவங்க தான் அவங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி நம்ம வந்து குலசாமியை வந்து விடாமல் வந்து சொல்லி சொல்லி கொடுக்கணும். இதுதான் நம்ம குலசாமி அப்படிங்கிறத வந்து கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். அப்படின்னா தான் பிள்ளைங்களுக்கு தெரியும். நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்லையா? பிள்ளைங்களுக்கு தெரியலன்னா அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க எப்படி சொல்ல முடியும்? இப்படி தான் நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து விட்டுறது. ஆனால் குலசாமியை தான் நம்ம கும்பிடணும். நமக்காக இருக்கிற தெய்வமே குலதெய்வம் தான். குலதெய்வத்தை எக்காரணத்தை கொண்டு நம்ம விட்டுறவே கூடாது. முடிந்த அளவுக்கு வருடம் ஒரு முறையாவது குலசாமியை போய் கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லா தடைகளுமே நீங்கும். இப்போ எல்லோருக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை வந்து நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்குறது இந்த குலதெய்வம் தான். நம்மளுடைய பிள்ளைகள் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த குலதெய்வம் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், கவலைகள், திருமணம் நடந்திருக்காது, தடைகள் அதிகமாக இருக்கும். அவங்க எந்த ஒரு நல்ல செயல்கள் செய்தாலும் அதிகமான தடைகள் இருக்கின்றது அப்படின்னா அவங்க குலதெய்வம் வழிபாடும் செய்யலை, குலசாமி யாருன்னு அவங்களுக்கு வந்து தெரிந்திருக்காது. அதுதான் அவங்களுக்கு வந்து அவ்வளோ தடைகள் இருந்திருக்கும். குலதெய்வம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான தெய்வம். குலதெய்வத்தை எப்பவுமே நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ வழிபாடு செய்தாலும் மனசில் நம்ம நினைத்து கொண்டு இருந்தாலே போதும். வருடம் ஒரு முறை கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். போகி பண்டிகை என்று குலதெய்வம் கோயிலுக்கு போகின்ற அமைப்புகள் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னு நிச்சயம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இப்போது வந்து போகி பண்டிகை என்று பார்த்தீங்கன்னா நம்ம செய்கின்ற செயல் ஒவ்வொன்றுமே நமக்கு நல்ல பலன் இருக்கும். கட்டாயமாக செய்து பாருங்க. அடுத்த பதிவில் தைப்பொங்கல் எப்போது வருகின்றது, தைப்பொங்கலில் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம், முக்கியமான நேரம் என்னென்ன, அந்த நாள் என்னென்ன சமைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவு அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி.